So in which year Sati abolish? எத்தனாவது வருஷம்? ஒன்றுக்கு வந்து answer B, eighteen twenty nine. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து நீங்கள் என்ன செய்யணும், பக்கத்தில் இடம் இருக்குல்ல உங்களுக்கு, நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணியும் ஒரு த்ரீ டு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? ஸோ ஒன்றும் பண்ண வேண்டாம், வெறும் அந்த இதை சதி அபாலிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதோட போட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி ஒரு மூணு பாயிண்ட்லேருந்து அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு ஒர்க்காக பண்ணுங்க, எல்லா கொஸ்டின் பேப்பருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு மெத்தட், படிக்கிறதுக்கு ஒரு மெத்தட். புரிஞ்சுங்களா? அவ கடைசியாக பார்க்கும்போது உங்களுக்கு ஹோலிஸ்டிக்காக வந்து ஒரு ரிவிஷன் கிடைச்சிடும் உங்களுக்கு. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் வரும் எல்லாமே. அப்போ இப்படி படிச்சுட்டு போனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது. ஏற்கனவே நம்ம டெஸ்ட் எழுதிட்டு இருக்கோம் ரெகுலராக, அப்போ வந்து அந்த டெஸ்ட்டோட ஃபியர் போயிருக்கும். சரிங்களா? முன்னாடி இருந்ததுக்கு டெஸ்ட்டோட ஃபியர் போயிடுச்சு இல்லை உங்களுக்கு ஓரளவுக்கு? டெஸ்டா ஒரு இது பயம்லாம் இல்லை இப்போதைக்கு. ஸோ இப்போ பண்ண பண்ண உங்களுக்கு வந்து நாலேஜ் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? வெறும் படிக்கிறதுமே வந்து படிப்பு இல்லை, எக்ஸாம் கிராக்னா டெஸ்ட்டும் டெஸ்ட்டு இந்த மாதிரி மெத்தடும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். Arya Samaj founded by Dayanand Saraswati. சரிங்களா? பாளையக்காரர் ஆஃப் விருப்பாச்சி கோபால நாயக். எங்க இவர் தான் ஃபவுண்டர் தானே? ஃபவுண்டர் தானே கோபால நாயக், பாளையக்காரர் சிஸ்டம் இல்லையா? பார்த்துக்குங்க. சரிங்களா? பாளையக்காரர்கள் வந்து எந்த ஆட்சியரோட நீட்சி இது தெரியுமா? படிச்சீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது கக்கட்டியாவா? கக்கட்டியா விஜயநகரா அப்படி இங்க வரும்னு நினைக்கிறேன். காக்கட்டியா காக்கட்டியா அவங்க, அப்புறம் விஜயநகரா, அப்புறம் நம்மள்ட்ட இங்க வந்து சரிங்களா? அதனாலதான் ஸோ பாளையக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யறோம், ஒரு அஞ்சு பாயிண்ட் இங்க எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். There was the first female ruled or queen to resist the British colonial power. Velu Nachiyar. Velu Nachiyar. So Vellore revolt வந்து எப்போ நடந்துச்சு? Eighteen zero six. Introduction of provincial autonomy. Provincial autonomy எப்போ வரப்பட்டுச்சு? சரிங்களா? நேரு ரிப்போர்ட் எப்போ கொண்டு வரப்பட்டுச்சு? Nineteen twenty eight. சரிங்களா? பிரிட்டிஷ் enacted first forest சரிங்களா?
January nineteen three. என்னது? Wavell plan announced எப்போ? D fourteen June nineteen forty five. ஓகேவா? என்னாச்சு? வேவல் பிளானை பற்றி ஒரு அஞ்சு பாயிண்ட், சரிங்களா? அஞ்சு ஒரு மூணு பாயிண்ட் உங்க இஷ்டத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க. Water is known as the universal solvent. True or false? கரைப்பானா? Answer என்ன? ட்ரூ. சரிங்களா? Our earth is surrounded by a huge envelope of air called the atmosphere. சரிங்களா? Cement is manufactured through dash process, milling process. ஓகேவா? Plaster of Paris is used in construction of industry. True. சரிங்களா? While cutting onion, we get tears in the eyes due to presence of dash chemical. Propanethial S oxide. சரிங்களா? When carbon dioxide is cooled minus fifty degree, fifty-seven degree Celsius, it directly becomes solid state. Gas exchange take place in the plants using stomata. Magnet lose their properties when they are placed near the cell phone, computer, D V Ds. True or false? True. True. Ah? ஒன்று கொடுத்துருக்காங்க.
Prokaryotic cell diameter ranges from one to two micron. World Water Day March ten. March இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். மார்ச் டுவெண்ட்டி டூவா? March twenty two twenty two தான் சரிங்களா? அதான் அதான் கீழே இருக்கிற ஆன்சர் தான். மார்ச் டுவெண்ட்டி டூ தான் ஆன்சர். முடிஞ்சா? ஆமா, அதான் லெசன் போய்க்கலாம். டிஸ்க ஆமா டிஸ்கஷன் தான், அதான் நான் சொல்லணும்.